Hello friends, welcome back to Magizhvizhi Family Settaigal channel. இவ்வளோ ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்தோட அப்படி என்ன விசேஷம்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் அருப்புக்கோட்டையில் இருக்கிற மீனாட்சி சொக்கநாத சுவாமி கோயிலோட கும்பாபிஷேக விழா தான். இந்த கும்பாபிஷேகம் டூ வீக்ஸுக்கு முன்னாடி நடந்தது. நாங்கள் அதுக்காக தான் ஊருக்கு போயிருந்தோம். என்னால் அப்போ வீடியோ போட முடியலை, ஸோ இப்போ தான் போடுறேன். கும்பாபிஷேகத்தை பார்க்க அவ்வளோ கூட்டம் பயங்கரமாக இருந்தது. கும்பாபிஷேகம் முடிஞ்சப்பறம் பிரசாதம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் இப்போ அதை வாங்கி சாப்பிட்டுட்டு தான் இருக்கோம். நிறையா கூட்டம் இருந்தனால இலை போட்டு சாப்பாடு வைக்க முடியாமல் இப்படி தட்டில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திரும்ப அப்போவே கோயிலுக்கு போனால் க்ரௌடு அதிகமாக இருக்கும், பாப்பாவை வச்சுட்டு போக முடியாதுன்னு நைட்டு தான் கூட்டிகிட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம். அங்கே யாகசாலையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசாக கட்டியிருக்காங்க. பாப்பா ரெண்டு பேரும் அதை பார்த்ததும் பக்தி மயமாக போய் சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் எல்லாரும் குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி அழகாக சிங்காரிச்சு சாமியை வெளியே வச்சுருந்தாங்க. அப்புறம் கும்பாபிஷேகத்துக்கு வந்த யானை, குதிரை எல்லாமே ரெடியாக இருந்தது. ஏன் அப்படின்னா திருவிழா அப்போ சாமியை தேரில் சுற்றி கொண்டு வர மாதிரி இப்போ சாமியை அவங்கவுங்க வாகனத்தில் வச்சு ஊரை சுற்றி கொண்டு வருவாங்க. அதுக்காக தான் இவ்வளோ கூட்டமும் காத்துட்ருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சாமியை கோயிலுக்குள்ளேருந்து கொண்டு வந்துட்டாங்க மேலதாளத்தோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா செண்டை மேளத்தோட சாமி வந்து இப்போ ஊரை சுற்றி கொண்டு வர போகிறாங்க. நான் சின்ன பிள்ளையா ஸ்கூல் படிக்கிறப்ப ஒரு சிக்ஸ்த்து செவன்த்து அந்த மாதிரி படிக்கிற டைமில் இந்த கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தது. திரும்ப நிறையா வருஷம் கழித்து இப்போ தான் நடக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பிரம்மாண்டமாக கொண்டாடி இருக்காங்க. கோலாட்டம், கும்மியாட்டம்னு நிறையா ஆட்டம் பாட்டத்தோட ரொம்பவே அழகாக நடந்தது. என்னென்ன நடக்குதுன்னு நீங்களே பாருங்கள். முதல்ல பார்த்தீங்கன்னா கோலாட்டத்தோட ஆரம்பிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு கோலாட்டம், அப்புறம் குரூப் குரூப்பாக நிறையா வகையான கும்மிலாம் அடித்தாங்க. அவங்களுக்கெல்லாம் பின்னாடி யானை, குதிரை, அப்புறம் செண்டை மேளம், அதுக்கு பின்னாடி சாமி, இந்த மாதிரி வரிசையாக வராங்க. சின்ன பிள்ளைங்களுக்காக இந்த கோலாட்டம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு ஒரு டென் டேஸ் முன்னாடி இருந்தே இவங்கெல்லாம் டெய்லி கோவிலுக்கு போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதே போல் வள்ளி கும்மி, திருவாசக கும்மி, இந்த மாதிரி கும்மிகள்லாம் கூட பெரியவங்களுக்காக அரேஞ்ச் பண்ணி டெய்லியும் போய் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்கவுங்க வாலண்டியராக இருக்கிற யாருனாலும் போய் இதில் சேர்ந்துக்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா தேவாங்க செட்டியார் அவங்களாம் ஒரு குரூப்பு கும்மி அடிக்கிறவங்க, அப்புறம் சாலியர், இந்த மாதிரி நிறையா குரூப்பை சேர்ந்தவங்க இருந்தாங்க. இது இந்த கோவில் பார்த்தீங்கன்னா ஊருக்கே பொதுவான கோவில் அப்படின்றனால யாருனாலும் வந்து எதுலனாலும் கலந்துக்கலாம். எல்லாரும் கும்மி அடிக்கிறத பார்த்ததும் ஆசைப்பட்டுட்டு நம்ம வீட்டு குட்டீஸ் ரெண்டு பேரும் கூட போய் கும்மி அடிச்சுட்டு இருக்காங்க. இவங்க எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணி ரெடியாக வச்சுருந்தாங்க. கும்பாபிஷேகத்துக்கு ஃபோர் டேஸ் முன்னாடி தீர்த்தம் எடுக்கிற விழா நடந்தது. அன்னைக்கு தான் எல்லா குரூப்பும் எல்லா ப்ரோக்ராமும் பண்ணுறதுக்காக ரெடியாக இருந்தாங்க. அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான மழை, கிட்டத்தட்ட இரநூறு குழந்தைங்களுக்கு மேலே தீர்த்தம் எடுக்கிறதுக்கு வந்திருந்தாங்க. அதில் நிறையா குட்டீஸ் நிறையா சாமி வேஷம்லாம் கூட போட்டிருந்தாங்க. சிவன், பார்வதி, கிருஷ்ணர், முருகர் இந்த மாதிரியெல்லாம். அதில் நம்ம புகழினி பாப்பா கூட முருகன் வேஷம் போட்டிருந்தா. நாங்கள் அன்னைக்கு ஊருக்கு போக முடியலை, அதனால தான் வீடியோவும் எடுக்க முடியலை. போயிருந்தா அதையும் எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன். நல்ல மழைன்றனால யாருமே ப்ரோக்ராம் எதையும் சரியாக பண்ண முடியலைன்னு சொன்னாங்க. அப்புறம் மழை நின்னப்புறம் லாஸ்டில் கோவில் வாசலில் வந்து மட்டும் கோலாட்டம் கும்மியெல்லாம் நடந்திருக்கு. தீர்த்த குடம் கொண்டுட்டு ஊரை சுற்றி வர்றப்ப எதையுமே பண்ண முடியலைன்னு சொன்னாங்க. இந்த குரூப்பில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம யூடியூப் சேனல் ரஞ்சனா ஸ்வீட் ஹோமோட ரஞ்சனாவும் கூட இருந்தாங்க. நிறையா வருஷம் கழித்து இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறனால எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக, சின்னவங்க பெரியவங்கன்னு வயசு வித்தியாசமே இல்லாமல் ரொம்ப என்ஜாய் பண்ணி கும்மி அடிச்சுட்டு இருந்தாங்க. இந்த மீனாட்சி சொக்கநாதர் கோவில் பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டையிலேயே ரொம்ப ஃபேமஸான கோவில்னே கூட சொல்லலாம். இந்த கோவில் கட்டுற வேலைகள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷமாகவே நடந்துட்டு தான் இருக்குது. இவங்க எல்லாருமே இப்படியே ஆடிக்கிட்டே சாமி கூடவே தேர் சுற்றி வர ரத வீதி இருக்கும். அங்கே போய் சுற்றி கோவிலுக்கு சாமி வர்ற வரைக்கும் கூடவே முன்னாடி ஆடிக்கிட்டே தான் போவாங்க. எல்லா குரூப்பும் முன்னாடி ஆடிக்கிட்டே போனதுக்கப்புறம் சாமியை செண்டை மேளத்தோட கொண்டு போக போகிறாங்க. ஃபஸ்ட்டு பிள்ளையார் குட்டி தேரில், அப்புறம் முருகன் ஒரு தேரில், சிவன் பிரியாவிடை ஒரு தேரில், லாஸ்ட்டில் மீனாட்சி அம்மன் ஒரு தேரில், இந்த மாதிரி தனித்தனியாக வச்சு குடும்பத்தோட கொண்டு ஊரை சுற்றி கொண்டு வருவாங்க.
நானும் பாப்பாவும் மட்டும்தான் ஃபஸ்ட்டு ஊருக்கு போயிருந்தோம். என் ஹஸ்பண்ட் அப்புறம் தான் ஊருக்கு வந்திருந்தாங்க. அதனால நாங்கள் ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்கோம். அப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பேர் கோவிலில் சுற்றிட்டு இருந்தாங்க. இனிமே தான் இந்த கோயிலில் திருவிழா, ஆணித்தேர் திருவிழா நடக்க போகுது. அதனால கொடி கட்டியிருக்காங்க. கொடி கட்டின நாள்ல இருந்து திருவிழா வரைக்கும் அவங்கவுங்க மனசில் எதையாவது நினச்சிட்டு நூற்றி எட்டு தடவை கோவிலை சுற்றி வருவாங்க. ஒரு சிலர் முடியாதவங்க கம்மியாக கூட சுற்றுவாங்க. இந்த மாதிரி நம்ம மனசில் எதையாவது நினச்சிக்கிட்டு சுற்றி வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும் அப்படின்றது நம்பிக்கை. கோவில் இப்போ கட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறையா சேஞ்சஸ் வந்து பண்ணியிருக்காங்க. சில இடத்துல இருந்த சாமியெல்லாம் எடுத்து வேற ஒரு இடத்துல கூட வச்சுருக்காங்க. அந்த ஊர்லேயே இருக்கிறவங்களுக்கு, அந்த கோவிலுக்கு அடிக்கடி போகிறவங்களுக்கு என்னென்னலாம் சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறுபடியும் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.